ஹாய்ங்க, இந்த பிரபஞ்சம் வந்து எல்லையற்ற ஆற்றலை கொண்டு தான் உருவாகியிருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் எது கேட்டாலும் அது நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற விஷயமே கிடையாது. அதை நம்ம கேட்குற விதத்தை தான் பொறுத்து. அதுக்கு ஒரு நேரமும் காலமும் அந்த கேட்குற விதத்தை வச்சு அது நமக்கு எப்படி கொடுக்கும், எப்படி கொடுக்குமோ, எந்த வழியில் கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்கும், நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம அதுக்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். அப்படி நம்ம கேட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நெகட்டிவாக எதுவுமே திங்க் பண்ணிடாதீங்க. நம்ம நெகட்டிவை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்தோம்னா கண்டிப்பாக உடனே அதை அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கும் உடனே நெகட்டிவாக அது வந்து கிடைக்கும். நம்ம வந்து பாசிட்டிவாகவே வந்து எப்பயுமே திங்க் பண்ணி நம்மளுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு ஒரு பணம் 1 லட்ச ரூபா வேணும்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன். அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட காலையில் ஒரு 3:30 மணிக்கு எழுந்திரிச்சி ஒரு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து எனக்கு இந்த மாதிரி பண கஷ்டம் இருக்குது, எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து கேட்க கேட்க அது ஏதோ ஒரு வழி மூலிமா கண்டிப்பாக உங்களை வந்து வந்து அடையும், அது கிடைக்கும். இல்லை அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மன சிந்தனையிலே நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மன சிந்தனையில் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தேவைகளும் பூர்த்தி அடையும். பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கு. நன்றி உறவுகளே.